ஹலோ மக்களே, வணக்கம் and welcome to Ishana Neelakandan audio novels channel. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வாரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற அடுத்தடுத்த கதைகளோட நோட்டிபிகேஷன்ஸ் உங்களை வந்து சேருங்க.
அரசன் ஆறு. எப்படியோ கொஞ்ச நாள் நம்ம சூதானமா இருக்கிறது தான் நல்லது என்று சொன்னவர் இன்பனை பார்த்து, என்ன புரிஞ்சுதா என்று அழுத்தமாக கேட்க, அதுவரை நல்ல பிள்ளையாக நின்றிருந்தவன் அவர் அதிகாரம் செய்யவும் கேக்குது கேக்குது என்று எகத்தாளமாக பதில் சொன்னான். இன்பனிடம் அன்பு வேலை செய்யுமே தவிர அதிகாரம் என்றுமே வேலை செய்யாது. ஆனால் பரம்பரை பரம்பரையாக ஊர் தர்மகர்த்தா பொறுப்பில் இருக்கும் குடும்பத்தில் பிறந்தவருக்கு அன்பை கூட அதிகாரமாய்த்தான் காட்டத் தெரிந்தது. மகனை பார்த்து பல்லை கடித்தவர் பின் மருமகளை பார்த்து, நீ கவனமா இருமா, உனக்கு எதுவும் வேணும்னாலும் உன்ற புருஷங்காரங்கிட்டயோ இல்ல உன்ற மாமியார் கிட்டயோ கேளுமா, வாங்கி அந்த தந்துருவாங்க. இதெல்லாம் பார்த்து பயப்படாத, கொஞ்ச நாள் புகையத்தான் செய்யும், அப்புறம் தானா அணைஞ்சிடும். உன் தாய் வீட்டு உறவு என்னைக்கும் விட்டு போகாது என்று சொல்ல, சேச்சே நான் எதுக்கு மாமா பயப்பட போறேன், உங்க மருமக இந்த ஊர் எஸ்ஐ, நீங்க என்னைய பத்தி நினைச்சு பயப்படாதீங்க என்றாள். பாவம் மனுஷன் மூச்சை பிடிச்சுக்கிட்டு டயலாக் பேசினா இப்படி கிளீன் போர்டு ஆக்கிட்டியே என்று மதுரன் அவளுக்கு மட்டும் கேட்குமாறு முணுமுணுத்தான். நீ தைரியமான பொண்ணுன்னு எனக்கு தெரியுமா என்றவர், நீயும் போலீசாமா என்று கேட்க, ஆமாமாமா என்றாள். ரொம்ப சந்தோஷம்மா என்றவர், உங்க அப்பாரு போன் நம்பர் இருந்தா தாமா என்றார். அவள் நம்பர் கொடுக்க அனைவரும் அங்கிருந்து சென்றுவிட நடராஜன் முத்துவேலுக்கு அழைத்து நல விசாரிப்புக்கு பிறகு ஊரை பற்றி சொல்ல அங்கே உள்ள சூழ்நிலையை கேட்டு தெரிந்து கொண்டார். முத்துவேல், நாளைக்கு பையனையும் மருமகளையும் அனுப்பிவிடுறேன் சம்மந்தி, மறுவீட்டு அழைப்புக்கு என்றார். சரி சம்மந்தி என்று போனை வைத்த நடராஜன் மீனாட்சியிடம் விஷயத்தை சொன்னார். அந்த ஊர்ல சூழ்நிலை சரியில்லைன்னு சொல்றீங்க, பிறகு எதுக்கு நம்ம பிள்ளைய அந்த ஊருக்கு அனுப்பிக்கிட்டு கொஞ்ச நாள் சென்று மறுவீட்டுக்கு அனுப்புவோமே, நீங்க சம்மந்திக்கிட்ட பேசலாமல்ல என்று தாயாக மீனாட்சி கவலைப்பட, கண்டதை நினைச்சு வெசரப்படாத, சம்மந்தி ஒன்னும் சாதாரண ஆள் இல்ல, இங்க நாம எப்படி பெரிய ஆட்களோ அதே மாதிரி அவங்க ஊர்ல அவரு, இன்னும் சொல்ல போனா நம்மளை விட பணபலம் ஜாஸ்தி அவருக்கு, அவரு வீட்டு மாப்பிள்ளையே அவருக்கு பாதுகாக்க தெரியும். இதை எல்லார் முன்னாடியும் பேசாத மீனா, மருமக புள்ள தப்பா நினைச்சுக்க போகுது. அதோட அந்த புள்ளைய பார்த்தா மனசுல பட்டதை உடைச்சு சொல்ற ரகம் மாதிரி தெரியுது. நீ ஏதாவது பேச போய் அந்த புள்ள உன்னை ஏதாச்சும் சொன்னா நமக்கு தான் கஷ்டம் மீனா, என் பொண்டாட்டிய யாரும் நாக்கு மேல பல்ல போட்டு பேசக்கூடாது என்றார். மீனாட்சி சூதுவாது தெரியாதவர். சில நேரம் குழந்தை போல நடந்து கொள்வார். தன் பயத்தை அப்படியே வெளியில் சொல்லிவிடுவார். அத்தோடு அவரிடம் ஒரு ரகசியம் கூட நிற்காது. இதனாலேயே நடராஜன் தாய் மீனாட்சியை திட்டிக் கொண்டே இருப்பார். தாயை எதுவும் சொல்ல முடியாமல் போனாலும் வேறு யாரையும் தன் மனைவியை பேசவிட மாட்டார். அவ்வப்போது இன்பன் மட்டுமே தாயை திட்டி காயப்படுத்தினாலும் அவனே அவரை சமாதானமும் செய்து விடுவான்.
நடராஜனாலும் அவர்களுக்கு இடையில் செல்ல முடியாது. செல்லவும் விடமாட்டான் இன்பன். ம் சரிங்க என்று மீனாட்சி சொல்ல மனைவி மனநிலையை மாற்றும் பொருட்டு, இன்னைக்கு நாட்டுக்கோழி குழம்பு மட்டனும் சமைச்சிரு மீனா, அந்த பிள்ளைங்களுக்கும் என்ன அசைவம் பிடிக்கும்னு கேட்டு அதையும் செஞ்சு கொடு என்றார். அப்போதுதான் காலை உணவுக்கு கிளம்பி வந்த மங்கை, என்ன அண்ணி இன்னைக்கு புது மருமக தானே சமைக்கணும், உங்க மருமக என்ன செஞ்சிட்டு இருக்கா என்றார். அது என்று தடுமாறிய மீனாட்சி, நானே பழக்க தோசத்துல சமைச்சிட்டேனா, அதான் மருமகளை இன்னொரு நாள் சமைக்கலான்னு சொல்லிட்டேன் என்று சமாளித்தார். நம்ம வீட்டு வழக்கம்னு ஒன்னு இருக்குல்ல, அது உங்களுக்கு தெரியாதா அண்ணி? அது சரி, நீங்களும் ஒரு காலத்துல மருமக தானே, அதான் மறந்து போயிருப்பீங்க என்று வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுவது போல் பேச தங்கையின் பேச்சு பிடிக்கவில்லை என்றாலும் கடிய மனது வராமல், எதுக்கு தேவையில்லாத பேச்சு மங்க, மீனா நீ போய் மருமகளை ஏதாச்சும் இனிப்பு செய்ய சொல்லு என்றார். சரிங்க என்று நகர்ந்து விட்டார். வீட்டிற்கு உள்ளே நடுக்கூடத்தில் தமையன்மார்கள் மூவரும் மதுரனோடு சேர்ந்து அரட்டை அடித்துக் கொண்டிருக்க சந்தியா அக்னிக்கும் பவிக்கும் வீட்டை சுற்றி காண்பித்தாள். உள்ளே வந்த மீனாட்சி, எங்கடா என் மருமக என்று கேட்க, அம்மா உங்க பாசத்தை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க, இங்க பாருங்க உங்க பாசத்தை பார்த்து எனக்கு லேசா நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு என்று இன்பன் சொல்ல அவன் தலையில் நங்கென கொட்டி, முட்டா பையன் அவனே, நல்ல நாள் அதுவுமா கூறு கெட்டத்தனமா பேசிட்டு திரியறாத, வெளியில போய் காரி துப்பிட்டு வா என்று படபடத்தார் மீனாட்சி. மீனாட்சியை பொறுத்தவரை அப சொற்களை கூட உபயோகிக்க கூடாது. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். அதை முழுமையாக நம்புபவர். தாயின் மனம் வருந்த செய்யக்கூடாது என்று அவர் சொன்னது போல செய்து வந்தான். பின்னே அக்னியை தேடி சென்றவர் அவள் மாடியில் உள்ள பால்கனியில் நின்று வீட்டை சுற்றி பார்த்து கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு அங்கே சென்றார். அக்னி என்று மீனாட்சி அழைக்க திரும்பி பார்த்து சொல்லுங்க அத்தை என்று சொல்ல, கல்யாணம் முடிஞ்சு மொத நாள் அந்த வீட்டு மருமக தான் சமைக்கணும், உனக்கு தெரியுதா இல்லையான்னு நினைச்சு நானே பண்ணிட்டேன், நீ ஒன்ற கையால ஒரு இனிப்பு மட்டும் பண்றியா ராசாத்தி என்று கேட்டார். மங்கையை கூட அவர் அவளிடம் தவறாக சொல்லவில்லை, அவரே சொல்வது போலத்தான் சொன்னார். சிறிது நேரம் அக்னி தீவிரமாக யோசிக்க, என்னம்மா அத்தை எதுவும் தப்பா சொல்லிட்டேனா என்று படபடக்க, அச்சோ இல்ல அத்தை, என்ன ஸ்வீட் செய்யலாம்னு யோசிச்சேன், வாங்க கீழே போகலாம் என்று சொல்லி அவரோடு சமையலறைக்கு சென்றாள். உனக்கு எதுவும் உதவி வேணுமா அக்னி என்று மீனாட்சி கேட்க, சே சே வேணா அத்தை, நீங்க போங்க, நான் செஞ்சுட்டு கூப்பிடுறேன் என்றாள். அவரும் சென்றுவிட பத்தே நிமிடத்தில் கையில் ஒரு தட்டுடன் நடுக்கூடத்திற்கு வந்தாள். சாய்வு நாற்காலியில் நடராஜன் அமர்ந்திருக்க, அங்கே உள்ள சோஃபாவில் ஆண்கள் அமர்ந்திருக்க, தூணோடு அமர்ந்து பெண்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அன்பு, அம்மா எல்லோருக்கும் சாப்பாடு வச்சுட்டா வேலையை பார்க்க போவோமில்ல என்று கேட்க, சத்த பொருடா என்று சொல்லிவிட்டு தயிர் பச்சடிக்கு வெங்காயம் வெட்டி கொண்டிருந்தார். ஏம்மா இன்னும் சாப்பாடு ரெடியாகல என்று கவி கேட்க, அன்பு ராகினியை பார்த்து, ராகி அம்மாவுக்கு உதவி செய்யாம அங்க உட்காந்து ஏன் கதையடிச்சிட்டு இருக்க என்று அதட்ட வேகமாக எழுந்து அத்தையிடம் சென்றாள்.
எதுக்குடா புள்ளைய அதற்ற என்று பெரிய மகனை கடிந்தவர், நீ போமா நான் எல்லாம் செஞ்சுட்டேன் என்று சொல்ல அன்பு அப்போதும் ராகினியை முறைத்தான். டேய், எதுக்கு இப்போ ராகினியை முறைக்கிற? எல்லோரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க மட்டும் என்ன பண்ணுவாங்க, விடுடா என்று கவி சொல்ல முறைப்பை கைவிட்டான். அதான் செஞ்சிட்டீங்களேம்மா, சாப்பாடு போட வேண்டியது தானே. கவி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அக்னி அங்கே வர அவளை பார்த்த மீனாட்சி வாயெல்லாம் பல்லாக, அதுவா என்ற மருமக மொத முதல்ல இனிப்பு பண்டம் செஞ்சிருக்கா, அதை எல்லோரும் சாப்பிட்ட பிறகுதான் சாப்பாடு என்று பெருமையாக சொல்ல, அதுக்கா இவ்ளோ நேரம் பட்னி போட்டீங்க என்று இன்பன் கேட்டான். பின்ன அவனும் கேட்டு கேட்டு அலுத்து போய்தானே அமர்ந்திருந்தான். மதுரன் அக்னியை தட்டும் கையுமாக பார்த்து, இந்த நாய் அப்படியெல்லாம் செய்யாதே என்று யோசனையாக முணங்கினான். என்ன முணங்குற என்று இன்பன் கேட்க, உங்க பொண்டாட்டிக்கு சுட்டு போட்டாலும் சமையல் வராது, சாப்பிட மட்டும்தான் வரும். திடீர்னு இவ்ளோ பெரிய ஷாக் நியூஸை கொடுத்தா முணங்காம என்னதான் பண்றது என்றான். யூடியூப் பார்த்து செஞ்சாங்களோ என்னவோ என்று கவி தம்பி மனைவிக்காக பேச, ஹஹஹா, அந்த டியூப்லைட் எவ்வளவு வோல்டேஜ் கொடுத்தாலும் எரியாது பாஸ். ஏன்னா என் மாமா மகளை பொறுத்த வரைக்கும் அந்த டிபார்ட்மெண்ட்டில் ஃபெயில் இல்லை, அப்படி ஒரு டிபார்ட்மெண்ட்டே இல்லை என்றான். இப்போது இன்பனும் மனைவியை ஆராய்ச்சியாக பார்க்க மீனாட்சி இப்போதுதான் மருமகளுக்கு பாராட்டு பத்திரம் வாசித்து முடித்தார். எல்லோருக்கும் கொடுமா என்று சொல்ல சரி அத்தை என்றவள் அப்போதுதான் மேல் மூடியிருந்த பிளேட்டை திறந்தாள். அனைவரும் அதை பேவென பார்த்தார்கள். என்னம்மா இது என்று நடராஜன் கேட்க, இதுதான் ஸ்வீட் மாமா என்றாள். அதை பார்த்து மீனாட்சி முகம் விளக்கெண்ணெய் குடித்தது போல் ஆனது. பின்னே ஃப்ரிட்ஜில் இருந்த பழங்களை போட்டு லேசாக மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி வெல்லத்தை போட்டு பஞ்சாமிர்தம் செய்து ஸ்வீட் என்ற பெயரில் எடுத்து வந்திருந்தாள். மதுரன், ஓ இதுதான் உங்க ஊர்ல ஸ்வீட்டா? இந்த வரலாற்று சாதனையை யாருமே செஞ்சிருக்க மாட்டாங்க. என்ன அறிவு, என்ன அறிவு, உன் திறமையை கண்டு புல்லரிக்குது போ என்று அக்னியிடம் சொன்னவன் இன்பனிடம் திரும்பி, உன் பொண்டாட்டி மியூசியத்தில் வைக்க வேண்டிய அரிய வகை உயிரினம், உடனே கொண்டு போய் சேர்த்துரு, நாட்டுக்கும் வீட்டுக்கும் நல்லது என்றான். அவன் சொன்னதை கேட்டு இன்பன் சிரிக்க மற்றவர்கள் கஷ்டப்பட்டு சிரிப்பை கட்டுப்படுத்தி கொண்டிருந்தார்கள். முருகா முருகா, உன்னோட பவர் தெரியாம பேசிட்டான் முருகா. இவன் உன் பிரசாதத்தை இப்படி பேசினதுக்கு அழகு குத்தி காவடி எடுக்க வைக்கிறேன் முருகா, அவனை மன்னிச்சுடு. கூட சிரிச்ச என் புருஷனையும் பழனி மலை கால்நடையா ஏறி வர வைக்கிறேன்பா, இவங்க ரெண்டு பேரையும் மன்னிச்சுடு என்று வேண்டுதல் என்ற பெயரில் ஆப்பு வைக்க அதன் பிறகும் யாரும் சிரிப்பார்கள், அனைவரும் கப்சிப் என்றிருந்தனர். ஏய், நாங்க என்னடி பண்ணோம், நீ தானே பஞ்சாமிரதத்தை ஸ்வீட்டுன்னு சொல்ற என்று இன்பன் கேட்க, திருப்பதியில கொடுக்கிற லட்டு ஸ்வீட்டுனா பழனியில கொடுக்கிற பஞ்சாமிரதமும் ஸ்வீட்டு தான் என்று சொன்னவள், என்ன அத்தை நான் சொல்றது என்று மீனாட்சியிடம் கேட்க அவரோ பயபக்தியுடன் ஆமா ஆமா என்று ஆமாம் சாமி போட்டார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்றவள் நடராஜனிடம் இந்தாங்க மாமா என்று ஒரு ஸ்பூனில் எடுத்து நீட்ட அவரும் பயபக்தியுடன் கொடுமா கொடுமா என்று வாங்கி சாப்பிட்டார். அனைவருக்கும் அதே போல் கொடுக்க மதுரன் இது பழனி பஞ்சாமிர்தம் மாதிரியே இல்லை என்று சொல்ல வாயில போடு வாயில போடு என்று அவன் வாயில் அடித்தவள் முருகா இந்த அற்ப பதர மன்னிச்சிரு, இவனை மொட்டை அடிக்க வைக்கிறேன் என்று லிஸ்டை ஏற்றிக்கொண்டே போக மதுரன் வாயை இறுக மூடிக்கொண்டான். இன்பன் ஒரு தடவையிலேயே உஷாராகி விட்டான். மங்கை அக்னியை குற்றம் சொல்ல தான் சமைக்கச் சொன்னது. ஆனால் அவளோ யாரையும் வாய் திறக்க முடியாமல் செய்து கொண்டிருந்தாள். அப்படியும் மங்கை இது என்று ஆரம்பிக்க முருகா என்ற அக்னி என்ன சித்தி சொல்ல வந்தீங்க என்று கேட்க அவரோ எங்கே காவடி தூக்க விட்டு விடுவாளோ என்று பயந்து இது ரொம்ப நல்லா இருக்குமா என்று அந்தர் பல்ட்டி அடித்தார். அதனை கேட்டு அனைவரும் சிரித்தார்கள். இன்பன் கேடி எல்லாரையும் கவுத்துறா என்று மனதுக்குள் திட்டுவது போல் கொஞ்சினான். நடராஜன் மீனாட்சி புள்ளைங்க பசியா இருக்கும் சாப்பாடு எடுத்து வை என்று சொல்ல இதோங்க என்று எழுந்து சென்றார். அனைவரும் சாப்பிடுவதற்கு எழுந்து செல்ல பவி கடைசியாகத்தான் சென்றாள். பவியை பார்த்த கவி நிலைப்படிக்குள் நுழையும் போது வேண்டுமென்றே அவளை இடித்து கொண்டு சென்றான். அவள் பொய்யாக அவன் முதுகை முறைக்க திரும்பி பார்த்து கண் சிமிட்டு விட்டு சென்றான். கவியரசனும் பவித்ராவும் இரண்டு வருடங்களாக காதலிக்கின்றனர். பவித்ரா பிஜி படிக்கும் காலேஜில் ஒரு ப்ரொஃபசர் கடன் வாங்கியிருக்க அதற்கு வட்டி வாங்க மாதம் ஒரு முறை காலேஜ் வாசலுக்கு செல்வான் கவி. அப்போது அடிக்கடி பவித்ராவை பார்க்க பார்வையாக இருந்து அது மேலும் மேலும் வளர்ந்து காதலாக மாறியது. அனைவரும் டைனிங் டேபிள் சென்றனர். அக்னி நிற்க மீனாட்சி நீயும் உட்காரமா, நான் பரிமாறுறேன், ஏற்கனவே நேரமாச்சு சாப்பிடு என்று சொல்ல மறுப்பேதும் சொல்லாமல் உடனே உட்கார்ந்தாள். அவளின் அந்த செய்கை நடராஜன் முதல் இன்பன் வரை அதிருப்தியை கொடுத்தது. மீனாட்சி மட்டும் பரிமாறுவதை பார்த்து அன்பு ராகினியை முறைத்தான். மங்கை அக்னியை பேச சந்தர்ப்பம் எதிர்பார்த்து கொண்டிருக்க அப்போது அக்னியின் செயலை கண்டு என்னம்மா புருஷன் வீட்டுல எப்படி நடக்கணும்னு உங்க வீட்டுல சொல்லி வளர்க்கலையா, இப்படி யாரோ எப்படியோ சாப்பிடுங்கன்னு மீனாட்சி சொன்ன உடனே உட்காந்துருவியா, இதுக்கு தான் அம்மா இருந்து வளர்க்கணும்னு சொல்றது என்று நொடித்து கொள்ள மங்கை என்று நடராஜன் அதட்டினார். மங்க சொன்னது சரியான விஷயமாக இருந்தாலும் சொன்ன முறை தவறாக இருக்க நடராஜன் மங்கையை அதட்டினார். நான் என்ன அண்ணன் தப்பாவா சொன்னேன்? அண்ணி அப்புறாணி அவங்க தான் சொல்றாங்கன்னா இந்த பொண்ணுக்கு தெரிய வேண்டாமா என்று கேட்க அக்னி ஐயோ சித்தி எங்க வீட்டுல பெரியவங்க பேச்ச மீறவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அதுலயும் மாமியார் சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க என்று சொல்ல அனைவர் முகமும் மலர்ந்திருந்தது. மீனாட்சி இங்க பாருங்க இவளை எப்படி பேசுறான்னு என்று சிறு பெண் போல சொல்லி சொல்லி சத்தமாக சிரித்தார். மகன்கள் அவரை நெகிழ்ந்து போய் பார்த்தார்கள். நடராஜன் என்னதான் தங்கம் தங்கமாக தாங்கினாலும் மீனாட்சிக்கு ஆரம்பத்தில் மாமியார் பிரச்சனையும் இப்போது வரை நாத்தனார் பிரச்சனையும் இருந்து கொண்டேதான் இருக்கிறது.
மகன்களால் பாட்டியை எதிர்த்து பேச முடியாது. தாயை தேளாக கொட்டிக்கொண்டே இருந்ததினால் மூவருக்கும் பாட்டியையும் அத்தையையும் பிடிக்காது. தன்னுடைய மனவேதனையை பகிர்ந்து கொள்ள, மனம் விட்டு பேச ஒரு பெண் பிள்ளை இல்லாமல் மீனாட்சி ஒற்றை பெண்ணாக தவித்து இத்தனை காலம் வாழ்ந்தார். ராகினி, சந்தியா அவரிடம் நன்றாக பேசினாலும் அவர்களின் தாயை எதிர்த்து ஒரு வார்த்தை பேச மாட்டார்கள். வேலியில் போறம் ஓணானை சட்டைக்குள் எடுத்து போட அவர்களுக்கு விருப்பமில்லை. அதனால் அமைதியாக இருந்து கொள்வார்கள். மதுரனுக்கு மங்கையின் பேச்சு சுத்தமாக பிடிக்காததினால் அமைதியாக இருந்தான். மீனாட்சி அவனை கவனித்துவிட்டு, என்னாச்சுப்பா, சாப்பாடு நல்லா இல்லையா, எதுவுமே சாப்பிடாம வச்சிருக்க என்று வாஞ்சையாக கேட்க, சேச்சே அதெல்லாம் இல்ல பெரியம்மா, சாப்பாடு சூப்பர், எந்த ஐட்டத்தை மொதல் சாப்பிட்றதுன்னு இங்கிருந்து பிங்கி பிங்கி பாக்கி போட்டுக்கிட்டு இருக்கேன் என்றவன் அவர் நல்ல மனசை கஷ்டப்படுத்த விரும்பாமல் அக்னி அவனை கவனித்துவிட்டு அவன் மனநிலையை மாற்றும் பொருட்டு அவன் இலையில் இருந்த முட்டையை ஆட்டையை போட்டாள். அவளை பார்த்து முறைத்தவன், உன் இலையில தான் வச்சிருக்காங்கல்ல என்று அவளுக்கு மட்டும் கேட்குமாறு முணுமுணுக்க, ஹிஹிஹி மூணு முட்டையில ஒன்னு தாண்டா இருக்கு, அதான் உன்கிட்ட ஒன்னு ஆட்டையை போட்டேன், அப்படியும் ஒன்னு குறையுது என்று பாவமாக சொல்ல, பக்கத்துல உன் புருஷன் இலையில இருக்கிறத எடுத்துக்க வேண்டியது தானேடி என்றான் பல்லை கடித்து கொண்டு. இதுக்கு தான் நட்பு நீ வேணுங்கிறது, நண்பன்டா என்றாள். இப்போ எதுக்கு இந்த டைலாக் அடிக்கிறா என்று புரியாமல் மதுரன் குழம்ப, அக்னியோ கண்ணிமைக்கும் நேரத்தில் இன்பனுக்கு தெரியாமல் அவன் முட்டையை ஆட்டையை போட்டு சோற்றுக்குள் பதுக்கினாள். ஆஹா, நம்மளை ஐடியா கொடுத்துட்டோமே என்று மனதிற்குள் வெட்கி கொண்டு அக்னியை பார்க்க, மூணு முட்டை மிஷன் கம்ப்ளீட் என்று சொல்ல தூ என்று சைகை செய்துவிட்டு சாப்பிட ஆரம்பித்தான். இலை நிறைய ஐட்டம் இருந்ததினால் இடையில் காணாமல் போன முட்டை இன்பன் கவனத்தில் பதியாமல் போனது. மீனாட்சி மதுரனிடம், எலும்பு சாப்பிடுவியா ராசா, எலும்பு போடட்டுமா என்று கேட்க, அக்னி மீனாட்சியிடம், அத்தை எங்க ஆத்தா ஆடு வளர்த்துச்சு, கோழி வளர்த்துச்சு, ஆனா நாயை மட்டும் வளர்க்கல, அதுக்கு பதிலாத்தான் இவனை சோறு போட்டு வளர்க்குது, அதனால நீங்க என்ன வச்சாலும் சாப்பிடுவான் என்று கிண்டல் அடிக்க அனைவரும் வாய் விட்டு சிரித்தார்கள். அதை கேட்டு அன்பு கூட இருமல் வரும் அளவு சிரித்தான். மதுரன் அக்னியை தீயாக முறைத்துவிட்டு, அதை ஒரு வாலில்லாத குரங்கு சொல்றது பெரியம்மா, எங்க மாமா நல்ல மனுஷன், கறந்ததெல்லாம் பாலு, விளைஞ்சதெல்லாம் நெல்லு, பெத்ததெல்லாம் புள்ளைன்னு தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்காரு, ஆனா இது ஒரு அரிய வகை ஜந்துன்னு அவருக்கு தெரியாம போச்சே என்று நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை போல சோகமாக நடித்தான். மீனாட்சி கண்ணீர் வரும் அளவு சிரிக்க அனைவருக்கும் சிரித்து சிரித்து வயிறு வலி வந்ததுதான் மிச்சம். இன்பன், எப்ப சாப்பாடு போதுண்டா, வயிறு வலிக்குது, ஆள விடுங்கடா என்றான். ஆமா இன்பத்தான், சிரிச்சு சிரிச்சு வயிறு புண்ணா போச்சு என்று சந்தியா சொன்னாள். அனைவரும் சாப்பிட்டு முடித்து எழுந்து சென்றார்கள். மீனாட்சி இறுதியாக அமர்ந்து சாப்பிட அக்னி, கொடுங்க அத்தை, நான் வைக்கிறேன் என்று அவருக்கு பார்த்து பார்த்து பரிமாறினாள். அதனை மகன்களும் நடராஜனும் நெகிழ்ச்சியுடன் பார்த்திருந்தார்கள். அந்த வீட்டில் உள்ள அனைவரையும் மீனாட்சி ஓடி ஓடி கவனித்தாலும் பாவம் அவரை கவனிக்கத்தான் யாரும் இல்லை. அவரை கவனித்து பார்த்து கொள்ள வேண்டும் என்று ஆண்கள் நினைத்தாலும் அவர்கள் வேலை பழு விடுவதில்லை.
இப்போது அக்னியின் செயல் அனைவருக்கும் சிறு நிம்மதியை கொடுத்திருந்தது. சற்று நேரத்தில் ஊர்க்காரர்கள் சிலர் பொண்ணு மாப்பிள்ளையை பார்க்க வந்தார்கள். அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குவது என்று நேரம் ரெக்கை கட்டி பறந்தது. மதிய சாப்பாடு முடித்த பிறகு நடராஜன், அன்பு, இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை விருந்து வச்சுடுவோம் என்று சொல்ல, ம் சரிப்பா என்றான். அதுக்கு வேண்டிய ஏற்பாட்டை நீயும் கவியும் பாருங்க. விருந்துக்கு அழைப்புக்கு மட்டும் ஒரு நாள் நான் வரேன். ஊர்ல எல்லாருக்கும் அழைப்பு விடுத்துட்டு வந்துடலாம் என்றார். சரிப்பா, நீங்க சொன்னபடியே செஞ்சிடலாம் என்றான் அன்பு. அப்பா, கல்யாணம் தான் கோவில்ல முடிச்சிட்டோம், தம்பிக்கு வரவேற்பு மாதிரி ஏதாவது வைப்போம் அப்பா என்று சொல்ல, ஆமாப்பா என்று அன்புவும் அதனை வழிமொழிந்தான். அதெல்லாம் வேண்டாம் என்று இன்பன் சொல்ல நடராஜன் மகனை யோசனையாக பார்த்தார். ஏப்பா வேணாம் என்று மீனாட்சி கேட்க, ஏண்டா என்று அண்ணன்மார்களும் கேட்டார்கள். எனக்கு அதிலெல்லாம் விருப்பமில்லை என்று இன்பன் சொல்ல, அந்த பொண்ணு மனசுல ஏதும் ஆசை இருக்குமல்ல என்றார் நடராஜன். உண்மையில் இன்பனுக்கு அண்ணன்களுக்கு முன் திருமணம் செய்தது, வாழ ஆரம்பித்தது குற்ற உணர்வை உண்டாக்கியிருந்தது. இதில் அவர்களுக்கு முன் மேடை ஏற அவனுக்கு சுத்தமாக விருப்பமில்லை. அக்னியின் விருப்பம் பற்றி அவன் யோசிக்கவும் இல்லை. நடராஜன் சொல்லவும் இன்பன் மனைவியை திரும்பி பார்த்தான். அவன் பார்வை உணர்ந்து இல்லை என்பது போல கண் சமிக்கை செய்தாள். நடராஜன், என்னம்மா நீ என்ன சொல்லுற என்று மருமகளிடம் கேட்க, ஹிஹிஹி, என்னால பத்து நிமிஷத்துக்கு மேல ஒரு இடத்துல இருக்க முடியாது மாமா. அதுலயும் பேய் மாதிரி மேக்கப் போட்டுக்கிட்டு ரெண்டு மணி நேரம் எல்லாம் ம்ஹும் வேண்டவே வேண்டாம் மாமா என்றாள். அவள் கூறியதை கேட்டு அங்கிருந்த அனைவரும் சிரித்தார்கள். அவர்களும் வந்ததிலிருந்து அவளை பார்த்து கொண்டுதானே இருக்கிறார்கள். ஒரு இடத்தில் நிற்காமல் ராகினி, சந்தியா, பவியோடு சேர்ந்து முழு நேரமும் வீட்டை சுத்தி வந்த பாடாகத்தான் இருக்கிறாள். அப்போ சரிமா உம் விருப்பம் என்றவர் இன்பா என்று அழைக்க, சொல்லுங்கப்பா என்றவன், பைரவன் எங்கே என்று நடராஜன் கேட்க, அவன் வியாபாரத்துக்கு வெளியூர் போயிருக்கான்பா என்றான் இன்பன். எப்போ வருவான் என்று அவர் கேட்க, நாளைக்கு காலையில அப்பா என்றான் இன்பன். சரி, அப்போ நாளைக்கு அவனை உனக்கு துணையா மறுவீட்டு விருந்துக்கு அழைச்சிட்டு போ என்றார். கவி பவியோடு தன் காதல் பயிரை வளர்க்க ஆசைப்பட்டு, அப்பா அதான் நாங்க ரெண்டு பேரும் இருக்கோம்ல, ஒன்னு அன்பு போகட்டும், இல்லாட்டி நான் கூட போறேன் என்று சொல்ல, நடராஜன் அது சரிப்பட்டு வராது கவி, பைரவனே போயிட்டு வரட்டும் என்றார். அதற்கு மேல் அவன் தந்தையிடம் வாக்குவாதம் செய்யவில்லை. நாளை உங்களை அழைக்க உன்னோட மச்சினனும் அவர் மனைவியும் வாராக என்றார் நடராஜன். ம் சரிப்பா என்று சொல்ல, சரி சரின்னு மண்டை ஆட்டாம போய் பயணத்துக்கு எடுத்து வை, எப்படியும் மூணு நாள் அங்கதான் இருக்கிற மாதிரி வரும் என்று மகனை கடிய, அதுவரை நல்ல பிள்ளையாக இருந்தவன் இப்போ வேணா கிளம்பி போகவா என்று இன்பன் கேட்க நடராஜன் மகனை முறைத்தார். அதை தூசு போல் தட்டிவிட்டு எழுந்து உள்ளே சென்றுவிட, உன் மகனுக்கு கொழுப்பு பத்தியாடி, நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், அவன் பாட்டுக்கு உள்ள போறான் என்று மனைவியிடம் எகிற, நீங்க எங்க பேசிக்கிட்டு இருந்தீங்க, முறைச்சிட்டு தானே இருந்தீங்க என்று மீனாட்சி முக்கியமான சந்தேகம் கேட்க, கூறுகட்டவ, நான் என்ன சொல்றேன் இவன் என்ன கேட்கிறா, அதானே இவள மாதிரி தான் இவன் மகனும் இருப்பான், நான் கட்டுனதும் சரியில்லை, நான் பெத்ததும் சரியில்லை என்று துண்டை உதறி தோளில் போட்டு வெளியில் சென்று விட்டார்.
நான் இப்ப என்ன கேட்டேன்னு இந்த மனுஷன் இந்த குதி குதிக்கிறாரு என்று மீனாட்சி தன் போக்கில் கேட்டுக்கொள்ள அவர் வெகுளித்தனத்தை பார்த்த அக்னி சோ ஸ்வீட் அத்தை என்று அவர் கன்னத்தில் முத்தம் பதித்துவிட்டு பவியிடம் சென்றாள். மீனாட்சி பேவென நிற்க அன்பும் கவியும் கூட அக்னியின் செயலை எதிர்பார்க்கவில்லை. அவர்களும் முதலில் அதிர்ந்து பின் தாயை பார்க்க அவர் நின்றதை பார்த்து இருவரும் சத்தமாக சிரித்தார்கள். அப்போதுதான் தன்னிலை அடைந்த மீனாட்சி போங்கடா அங்கிட்டு என்று மகன்களை அதட்டியவர் சிவந்த முகத்தை மறைத்து கொண்டு உள்ளே சென்று விட்டார். கவி, டேய் அம்மா வெக்கப்படுறாங்கடா என்று அன்புவிடம் சொல்ல அவனும் புன்சிரிப்போடு தலையை ஆட்டினான். இதையெல்லாம் மாடியிலிருந்து பார்த்து கொண்டிருந்த இன்பன் முகத்திலும் இன்பத்தின் சாயல்.